ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, இப்போ ஆஃபீஸ் போகிறவங்க அப்படின்னா ஸ்கூல் போகிற பசங்கள்லாம் காலையில் சாப்பிடாம போகிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களாவே எடுத்து சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. சீரகம், கடுகு போட்டுருங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, ஒரு பீஸ் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா உப்பு, கரம் மசாலா, உங்கள் தேவைக்கேற்றபடி பச்சை வத்த பொடி போட்டு அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் அதை எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடுங்க. கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு ஒரு கொத்தமல்லி எடுத்து வச்சு கொண்டு போய் சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ஆஃபீஸ்லேருந்து வரவங்க, ஸ்கூல் விட்டு வர பசங்க ரொம்ப பசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்யவே தோணாது, ரொம்ப போர் அடிக்கும். அந்த மாதிரி டைம்ஸில் நீங்கள் அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு எனர்ஜியாக ஒர்க் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க காய்ஸ். Thank you.